இப்போ நம்ம தக்காளியை தான் பார்க்குறோம். இது என்ன வகையான தக்காளின்றதை நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். இதுக்கு பேர் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ கொட்டி குட்டியாக நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். கொத்து கொத்தாக ஒரு கொத்தில் அஞ்சு ஆறு தான் காய்ச்சிருக்கு. ஆனால் குட்டி குட்டியாக தான் இருக்குது, கோலி குண்டு சைஸில். இது அந்த அளவுக்கு பெருசும் கிடையாது, சிறுசும் கிடையாது. ஒரு கோலி குண்டு சைஸில் இருக்குது. இதுலேயே பழுத்து நல்லா ஒரு புளிப்பாக இருக்குது. ரொம்ப புளிப்பு இல்லை, ஓரளவுக்கு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்குது. ஆனால் இது வந்து செமிஷேட்லேயும் வளர்க்கலாம். டேரெக்டு வெயிலில் தான் வளர்க்கணும். நம்ம நாட்டு வெரைட்டிலாம் டேரெக்டு வெயிலில் வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து செமிஷேட்லேயும் வளர்க்கலாம். இது நல்லாவே தாங்கி வளருது, வெயில் அதிகம் தேவையில்லாத இடத்துலையும். ஏன்னா நம்ம தக்காளி பச்சை மிளகாலாம் டேரெக்டு வெயிலில் வச்சாதான் பூச்சி அரிக்காமல் நம்மளுக்கு நல்லா வளரும். ஆனால் இந்த வெரைட்டி வந்து செமிஷேட்லேயே நல்லாவே வருது. ஓரளவுக்கு வெயில் இருந்தால் போதும். நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வகையான தக்காளி வந்து அரேபியன் தக்காளின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியல, தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள்.